வணக்கம் நேர்களே, கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனடாவில் கிடைக்கப்பெற்ற முக்கிய செய்திகள். கனேடிய பிரதமர் மார்க் கார்னே இந்த மாத இறுதியில் ஒன்பது நாட்கள் நீடிக்கும் ஆசிய பயணத்தை மேற்கொள்ள உள்ளார். இந்த பயணத்தின் போது அவர் மலேசியா, சிங்கப்பூர் மற்றும் தென்கொரியா ஆகிய மூன்று நாடுகளுக்கு செல்லவிருக்கிறார். இரண்டு பன்னாட்டு உச்சி மாநாடுகளில் கலந்து கொள்வதே இந்த பயணத்தின் முக்கிய நோக்கமாகும். பிரதமர் கார்னேயின் ஆசிய பயணம் அக்டோபர் இருபத்தி நான்காம் திகதி முதல் நவம்பர் முதலாம் திகதி வரை திட்டமிடப்பட்டுள்ளது. பயணத்தின் முதல் கட்டமாக கோலாலம்பூரில் நடைபெறும் தென்கிழக்கு ஆசிய நாடுகளின் கூட்டமைப்பு உச்சி மாநாட்டில் பிரதமர் கார்னே கலந்து கொள்ள உள்ளார். அங்கு அவர் மலேசிய பிரதமரை சந்தித்து வர்த்தகம் தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்துவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து சிங்கப்பூருக்கு செல்லும் கார்னே சிங்கப்பூர் பிரதமர் மற்றும் பிராந்திய வர்த்தக தலைவர்களுடன் சந்திப்பு ஒன்றை நடத்துவார். இந்த சந்திப்பின் போது வர்த்தக தடைகளை நீக்குவது மற்றும் உலகளாவிய மூலதனத்தை ஈர்ப்பது குறித்து விவாதிக்கப்படும். தனது பயணத்தின் இறுதிக்கட்டமாக பிரதமர் கார்னே தென்கொரியாவின் கியோங்கி நகரில் நடைபெறும் ஆசிய பசிபிக் பொருளாதார தலைவர்கள் கூட்டத்தில் கலந்து கொள்வார். மேலும் தென்கொரிய பயணத்தின் போது கனடாவின் புதிய நீர்மூழ்கி கப்பல்களை கட்டுவதற்கான ஒப்பந்தத்திற்காக இறுதி பட்டியலில் உள்ள இரண்டு நிறுவனங்களில் ஒன்றான ஹன்வா ஓஷியன் நிறுவனத்தின் கப்பல் கட்டும் தளத்தையும் பார்வையிட திட்டமிட்டுள்ளதாக பிரதமர் முன்னதாக தெரிவித்திருந்தார். இந்த அறிக்கை த கனேடியன் பிரஸ் செய்தி நிறுவனத்தால் அக்டோபர் பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வெளியிடப்பட்டது. கனடாவின் மத்திய அரசு மனிடோபா மாகாணத்தின் உட்கட்டமைப்பு திட்டங்களுக்காக எண்பத்தி இரண்டு தசம் மூன்று மில்லியன் டாலர்களுக்கும் அதிகமான நிதியை தனது வருடாந்திர ஒதுக்கீட்டாக அறிவித்துள்ளது. கனடா சமூக கட்டமைப்பு நிதியம் மூலம் வழங்கப்படும் இந்த நிதி பொது போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள் மற்றும் சுற்றுலா போன்ற பல முக்கிய திட்டங்களுக்கு பயன்படுத்தப்படும். சமூகங்களையும் கனடாவையும் வலுப்படுத்துவதே இதன் நோக்கம் என உட்கட்டமைப்பு அமைச்சர் கிரிகோர் டொபாட்சன் வின்னிபெக்கில் தெரிவித்தார். மாகாணத்தின் நூற்றி முப்பத்தி ஏழு சமூகங்கள் இந்த நெகிழ்வான நிதியை பெறும். இதில் வின்னிபெக் நகரம் மட்டும் மிகப்பெரிய தொகையாக ஐம்பது தசம் நான்கு ஒன்பது மில்லியன் டாலர்களை பெறுகிறது. இந்த தொகையில் ஏழு மில்லியனுக்கும் அதிகமான டாலர்கள் நிதி பொது போக்குவரத்திற்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. மேலும் பிரெண்டன் நகரத்திற்கு இரண்டு தசம் ஒன்பது ஏழு மில்லியன் டாலர்களும், ஸ்டைன்பாக் நகரத்துக்கு ஒன்று தசம் பூஜ்ஜியம் மூன்று மில்லியன் டாலர்களும் மற்றும் ஹனோவர் நகராட்சிக்கு சுமார் ஒன்பது லட்சத்தி தொன்னூற்றி ஏழாயிரம் டாலர்களும் ஒதுக்கப்பட்டுள்ளது. நாடு தழுவிய அளவில் ஆண்டுக்கு இரண்டு தசம் நான்கு பில்லியன் டாலர்கள் வழங்கும் இந்த நிதி மக்கள் தொகை அடிப்படையில் ஒதுக்கப்படுகிறது. கடந்த ஆண்டு மனிடோபா பெற்ற எழுபத்தி ஒன்பது மில்லியன் டாலர்களை விட இந்த ஆண்டு ஒதுக்கீடு அதிகம் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிதி மாகாணத்தின் வளர்ச்சிக்கு ஒரு முக்கிய கருவி என மனிடோபா நகராட்சி அமைச்சர் கிளென் ஸ்மார்ட் பாராட்டியுள்ளார். கனடாவின் எல்லை பாதுகாப்பு படையணியை பலப்படுத்துவதற்கான முக்கிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக அந்நாட்டின் பொது பாதுகாப்பு அமைச்சர் கெரி ஆனந்த சங்கரி அவர்கள் தெரிவித்துள்ளார். கனடாவின் லிபரல் அரசாங்கம் தனது தேர்தல் வாக்குறுதிகளில் ஒன்றை நிறைவேற்றும் முகமாக வரவிருக்கும் வரவு செலவு திட்டத்தில் இதற்கான அறிவிப்பை வெளியிடவுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் கனடா எல்லை பாதுகாப்பு சேவைக்கு புதிதாக ஆயிரம் அதிகாரிகள் நியமிக்கப்பட உள்ளனர். இதற்கான நிதி ஒதுக்கீட்டை அரசாங்கம் உறுதி செய்துள்ளது. இந்த நடவடிக்கை மூலம் கனடாவிற்குள் சட்டவிரோதமாக கொண்டு வரப்படும் போதை மருந்துகள், துப்பாக்கிகள் மற்றும் திருடப்பட்ட வாகனங்கள் ஆகியவற்றின் எல்லை கடத்தலை கட்டுப்படுத்துவதே அரசின் முக்கிய நோக்கமாக உள்ளது. பிரதமர் அலுவலகம் வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையின்படி கடந்த இருபது ஆண்டுகளில் இல்லாதவாறு எல்லை பாதுகாப்பு முகவர்களுக்கான ஆட்சேர்ப்பு கொடுப்பனவு வாரத்திற்கு நூற்றி இருபத்தைந்து டாலரிலிருந்து ஐநூற்றி இருபத்தைந்து டாலராக உயர்த்தப்படவுள்ளது. அத்துடன் இருபத்தைந்து ஆண்டுகள் பணியாற்றிய எல்லை அதிகாரிகள் அவர்களின் வயதை கருத்தில் கொள்ளாமல் ஓய்வு பெறும் புதிய சலுகையும் அறிமுகப்படுத்தப்படவுள்ளது. இந்த முக்கிய அறிவிப்புகள் எதிர்வரும் நவம்பர் நான்காம் திகதி வெளியிடப்பட உள்ள இலையுதிர்கால வரவு செலவு திட்டத்தில் இடம்பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கனடாவில் பயன்படுத்தப்படும் வெஸ்டா நிறுவனத்தின் சில ஹீட்டர் மாடல்கள் கார்பன் மோனாக்சைடு கசிவு அபாயம் காரணமாக திரும்ப பெறப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பை அமெரிக்க சுகாதார திணைக்களம் மற்றும் அமெரிக்க நுகர்வோர் பாதுகாப்பு ஆணையம் இணைந்து வெளியிட்டுள்ளன. வெஸ்டா டேங்க்லெஸ் ஹாட் வாட்டர் ஹீட்டர்களில் சில யூனிட்களில் வாயு வெளியேற்றும் குழாயில் முறிவு ஏற்படுவது கண்டறியப்பட்டுள்ளது. இந்த முறிவு காரணமாக அபாயகரமான கார்பன் மோனாக்சைடு வாயு வீட்டிற்குள் கசிய வாய்ப்புள்ளது. இது கடுமையான உடல்நல பாதிப்புகளையும் சில சமயங்களில் மரணத்தையும் ஏற்படுத்தக்கூடும் என்று அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இந்த திரும்ப பெறுதல் அறிவிப்பு we R S மற்றும் we R B ஆகிய மாடல்களின் அனைத்து வரிசை எண்களுக்கும் பொருந்தும். ஹெல்த் கனடாவின் தகவல் படி மே இரண்டாயிரத்தி பதினேழு முதல் ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை கனடாவில் சுமார் நான்காயிரம் யூனிட்களும் அமெரிக்காவில் சுமார் முப்பத்தாறாயிரத்தி எழுநூறு யூனிட்களும் விற்பனை செய்யப்பட்டுள்ளன. இந்த மாதம் பத்தாம் திகதி வரை கனடாவில் பத்து முறிவு சம்பவங்களும் அமெரிக்காவில் முப்பத்தி மூன்று சம்பவங்களும் பதிவாகியுள்ளன. அதிர்ஷ்டவசமாக இந்த சம்பவங்களால் இதுவரை யாருக்கும் காயம் ஏற்பட்டதாகவோ அல்லது மரணம் நிகழ்ந்ததாகவோ தகவல் இல்லை. பாதிக்கப்பட்ட ஹீட்டர்களை வைத்திருக்கும் நுகர்வோர் உடனடியாக உற்பத்தியாளரை தொடர்பு கொண்டு மேலதிக வழிமுறைகளை பெறுமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். கனடாவில் இடம்பெற்ற கோர விபத்து ஒன்றில் தமது பெற்றோர் மற்றும் மூன்று மாத குழந்தையை இழந்த இந்திய வம்சாவளி தம்பதியினர் விபத்துக்கு காரணமாக இருந்த போலீசார் மீது இருபத்தைந்து மில்லியன் டாலர்கள் இழப்பீடு கோரி வழக்கு தொடர்ந்துள்ளனர். கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தொன்பதாம் திகதி மதுபான கடை திருட்டு சந்தேக நபர் ஒருவரை போலீசார் துரத்தி சென்ற போது இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. தப்பியோடிய நபரின் வேன் சாலையின் தவறான திசையில் அதிவேகமாக வந்து மற்றொரு கார் மீது மோதியது.
அந்த காரில் பயணித்த சென்னையைச் சேர்ந்த மணிவண்ணன், அவரது மனைவி மற்றும் அவர்களது மூன்று மாத பேரன் ஆகியோர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தனர். இவர்கள் கனடாவில் வசிக்கும் தமது மகன் கோகுல்நாத் மற்றும் மருமகள் அஸ்விதா ஜவஹர் ஆகியோரை காண்பதற்காக சென்றிருந்தனர். இந்த விபத்தின் முக்கிய விடயம் என்னவென்றால், குற்றவாளியை துரத்திச் சென்ற போலீசாரும் தமது வாகனத்தை சாலையின் தவறான திசையிலேயே ஓட்டிச் சென்றுள்ளனர். இது விதிமீறலாகும். இதனை அடுத்து தமது குடும்பத்தில் மூன்று உயிர்கள் பறிபோக காரணமாக இருந்த இரண்டு போலீசார் மீது கோகுல்நாத்தும் அஸ்விதாவும் வழக்கு தொடர்ந்துள்ளனர். இந்த இழப்பினால் தாம் கடும் மன உளைச்சலுக்கும் அதிர்ச்சிக்கும் உள்ளாகி அன்றாட பணிகளை கூட செய்ய முடியாத நிலையில் இருப்பதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். கோகுல்நாத், அஸ்விதா மற்றும் அவர்களது குடும்ப உறுப்பினர்கள் இணைந்து இந்த இருபத்தைந்து மில்லியன் டாலர் இழப்பீட்டை கோரியுள்ளனர். வின்சர் எசெக்ஸ் பகுதியின் மறுசுழற்சி முறையில் ஒரு முக்கிய மாற்றம் வரவிருக்கிறது. ஆனால் இந்த மாற்றம் உள்ளூர் நிறுவனம் மற்றும் மக்கள் மத்தியில் ஒரு புதிய சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. வரும் ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் செக்யூலர் மெட்டீரியல்ஸ் என்ற தேசிய அமைப்பு புதிய ஒற்றையோடை மறுசுழற்சி திட்டத்தை முழுமையாக செயல்படுத்தும். இதற்காக வீடுகளுக்கு தொன்னூற்றி ஐந்து கலன் கொள்ளளவுள்ள புதிய தானியங்கி தொட்டிகள் இலவசமாக வழங்கப்படுகின்றன. ஆனால் இந்த புதிய திட்டம் தொடங்கியதும் ஹெர்பி ஹர்பி உட்பட அனைத்து பழைய மறுசுழற்சி தொட்டிகளும் சேகரிக்கப்படாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. புதிய தானியங்கி லொரிகளுடன் பழைய தொட்டிகள் பொருந்தாது என்பதே இதற்கு காரணம் என்று செக்யூலர் மெட்டீரியல்ஸ் கூறுகிறது. எனவே பழைய தொட்டிகளை மக்கள் வேறு வழிகளில் மறுபயன்பாடு செய்யுமாறு கேட்டுக்கொண்டுள்ளது. அவற்றுக்கு பணம் திரும்ப தரப்பட மாட்டாது என்றும் தெளிவுபடுத்தியுள்ளது. ஆனால் கடந்த நாற்பது ஆண்டுகளாக தொட்டிகளை தயாரித்து வரும் உள்ளூர் நிறுவனமான ஹெர்பி ஹர்பி தங்கள் தொட்டிகளும் புதிய முறைக்கு ஏற்றவையே என்றும் தங்களையும் திட்டத்தில் சேர்க்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளது. இது உள்ளூர் வேலைவாய்ப்பை பாதுகாக்கும் என அவர்கள் வாதிடுகின்றனர். இதற்கு மக்கள் மத்தியிலும் ஆதரவு பெருகியுள்ளது. ஹெர்பி ஹர்பி தொட்டிகளை தொடர்ந்து பயன்படுத்த கோரி தொடங்கப்பட்ட இணையதள மனுவில் ஒரே வாரத்தில் ஆயிரத்தி அறுநூறுக்கும் மேற்பட்டோர் கையெழுத்திட்டுள்ளனர். பிரம்டனில் கடந்த ஜூன் மாதம் கத்தியுடன் நெருங்கிய நபரை போலீஸ் அதிகாரி சுட்ட சம்பவத்தில் அவர் தற்காப்புக்காகவே செயற்பட்டார் என சிறப்பு விசாரணைகள் பிரிவு தீர்ப்பளித்துள்ளது. கடந்த ஜூன் இருபத்தைந்தாம் திகதி பிரம்டனில் உள்ள ஸ்டீல்ஸ் அவென்யூ பகுதி அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றில் மனநல நெருக்கடியால் ஏற்பட்ட குடும்ப தகராறு காரணமாக பீல் போலீசார் அழைக்கப்பட்டனர். அங்கு சென்ற அதிகாரிகளிடம் ஆரம்பத்தில் அமைதியாக இருந்த முப்பத்தைந்து வயது நபர் திடீரென ஆத்திரமடைந்து என் வீட்டை விட்டு வெளியேறுங்கள் என கூச்சலிட்டுள்ளார். அத்துடன் சமையல் அறையில் இருந்த முப்பத்தி நான்கு சென்டிமீட்டர் நீளமான கத்தியை எடுத்துக்கொண்டு அதிகாரிகளை நோக்கி அவர் முன்னேறியுள்ளார். உடனடியாக அதிகாரிகள் தங்கள் துப்பாக்கிகளை எடுத்தவாறு பின்வாங்கி கத்தியை கீழே போடுமாறு பலமுறை எச்சரித்துள்ளனர். ஆனால் அந்த நபர் தொடர்ந்து கத்தியை அசைத்தபடி முன்னேறியுள்ளார். சுமார் இரண்டு மீட்டர் தூரம் வரை அவர் நெருங்கி வந்தபோது உடனடி ஆபத்தை உணர்ந்த அதிகாரி தற்காப்புக்காக அவரின் வயிற்றில் ஒரு முறை சுட்டார். காயமடைந்த நபர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். இந்த சம்பவம் குறித்து முழுமையாக விசாரித்த எஸ் ஐ யு இயக்குனர் ஜோசப் மார்டினோ கத்தி தாக்குதலில் இருந்து தன்னை பாதுகாக்கவே அதிகாரி துப்பாக்கியை பயன்படுத்தினார். இது தவிர்க்க முடியாத சூழலில் எடுக்கப்பட்ட நியாயமான தற்காப்பு நடவடிக்கை என தெரிவித்து அதிகாரி மீது எந்த குற்றவியல் நடவடிக்கையும் இல்லை என வழக்கை முடித்து வைத்துள்ளார். ஒட்டோவாவின் ஓர்லியன்ஸ் பகுதியில் கார்பன் மோனாக்சைடு அபாய அலாரம் ஒன்று ஒலித்ததால் ஒரு குடும்பம் பெரும் ஆபத்தில் இருந்து தப்பியுள்ளது. வெள்ளிக்கிழமை மாலை ஆறு முப்பது மணியளவில் ஏமியன்ஸ் தெருவில் உள்ள வீட்டில் அலாரம் ஒலித்ததும் வீட்டு உரிமையாளர் ஒன்பது ஒன்று ஒன்றை அழைத்துள்ளார். சம்பவ இடத்திற்கு விரைந்த தீயணைப்பு வீரர்கள் வீட்டின் நுழைவாயிலேயே அதிகளவு நச்சுவாயு இருப்பதை கண்டறிந்தனர். பாதுகாப்பு உபகரணங்களுடன் உள்ளே சென்றபோது அடித்தளத்தில் இருந்து கொதிகலன் அருகே நிறமற்ற மணமற்ற இந்த வாயுவின் அளவு முன்னூற்றி எழுபத்தைந்து பிபிஎம் என்ற மிக அபாயகரமான அளவில் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. பொதுவாக நூற்றி ஐம்பது பிபிஎம் அளவுக்கு மேல் இந்த வாயுவை சுவாசிப்பது உயிருக்கு ஆபத்தானது. கொதிகலனில் ஏற்பட்ட கசிவே இதற்கு காரணம் என என்பிரிட்ஜ் நிறுவனம் உறுதி செய்ததை அடுத்து அது உடனடியாக அணைக்கப்பட்டது. இந்த சம்பவத்தால் லேசான தலைச்சுற்றல் அடைந்த ஒருவருக்கு தீயணைப்பு வீரர்கள் ஆக்சிஜன் வழங்கியுள்ளனர். எனினும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படவில்லை என துணை மருத்துவ சேவையினர் தெரிவித்தனர். பின்னர் அதிக சக்தி கொண்ட மின்விசிறிகள் மூலம் வீட்டிலிருந்து நச்சுக்காற்று காலை எட்டு பதினைந்து மணியளவில் முழுமையாக வெளியேற்றப்பட்டது. எரிபொருளில் இயங்கும் சாதனங்களை ஆண்டுதோறும் சரிபார்ப்பதும் வீடுகளில் கார்பன் மோனாக்சைடு அலராங்களை பொருத்தி தவறாமல் சோதிப்பதும் கட்டாயம் என ஒட்டோவா தீயணைப்புத்துறை மக்களை எச்சரித்துள்ளது.